விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் சிங்கப்பெருமாள் கோயில் ரோடு நாட்டரசன்பட்டுக்கு அருகாமையில் முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒன் ஹெச்பி பண்ணி கொடுத்துருக்குறோம். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், இது கேடெக் சோலார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்காக one H P solar water pump installation. இந்த விவசாய லேண்டு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு அரை ஏக்கருக்கு உள்ளதான குறைவான விவசாய நிலம்தான். இந்த இடத்துல நம்ம ஒரு ஒன் ஹெச்பி போதுமானதாக இருக்கும் அப்படின்றத கஸ்டமர்கிட்ட தெரியப்படுத்தி ஒரு ஒன் ஹெச்பிக்கான ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இவங்களோட இந்த லேண்ட் அமைப்புக்குள்ளே ஒரு ரூம் செட் அமைப்பு தேவைப்பட்டுச்சு. ஸோ ஒரு ரூம் போன்றதான ஒரு அமைப்பை ஏற்படுத்துறதுக்கான ஒர்க்கையும் எங்கள் தரப்பில் நாங்கள் பண்ணி கொடுத்து அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு விண்டோ டோர் எல்லாமே அமைச்சு கொடுத்து இந்த ரூம் செட் அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த ரூம் செட் அமைப்புக்கு உள்ளதாகவே அந்த போர்வெல் பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல ஒரு சிறியதான ஒரு farmhouse அமைப்பை ஏற்படுத்துகிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறது அந்த தூரத்தில் ஒரு வாட்டர் டேங்கு, அதாவது உமையாள்புரம் வாட்டர் டேங்கு பக்கத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு அப்படின்னு எக்ஸாக்டாக சொல்லலாம். இந்த இடத்துல முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான one H P solar water pump installation. இந்த இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் நானூற்றம்பது வாட்ஸில் மூணு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த லேண்டோட அமைப்பை சுற்றிலுமே பார்த்திங்கன்னா தரிசு நிலமாக தான் இருக்குது. இந்த லேண்டோட அமைப்புக்குள்ளே நம்ம ஒரு farmhouse அமைப்பை ஏற்படுத்துகிற விதமாக அந்த ப்ராஜெக்ட் அந்த இடத்துல நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். சுற்றிலுமே தரிசு நிலம் தான். இவங்களோட லேண்ட் அமைப்புக்குள்ளே ஒரு பண்ணை தோட்டம் ஏற்படுத்துகிறாங்க. இங்கே எங்களோட ப்ராஜெக்டில் காம்போவாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த விவசாய லேண்டில் ஆல்ரெடி வாடிக்கையாளர் ஒரு ரூம் செட் அமைக்கணுன்றது வாடிக்கையாளர் தரப்பில் விருப்பமாக இருந்துச்சு. ஸோ அந்த ரூம் செட் அமைப்பை நம்ம ஸ்கோப்லேயே ஏற்படுத்தி அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணி இங்கே சுற்றிலுமே பார்த்திங்கன்னா இந்த செவுரை ஒட்டியே இந்த ரூம் செட் அமைப்பை ஏற்படுத்துகிற விதமாக சுற்றி சீட்டு வச்சு அடைச்சி கொடுத்து ரூப் டாப்பில் பேனல் மவுண்ட் பண்ணி கண்ட்ரோலர்லாம் இந்த ரூமுக்கு உள்ளே வர்ற மாதிரி போர்வெல் பாயிண்ட்டும் இந்த ரூமுக்கு உள்ளே வந்திருக்கு. ஸோ இவங்க இந்த இடத்துல தலை மட்டும் போட்டுக்கிட்டால் போதும், இந்த ரூம் ரெடி அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்கள்லையும் solar water pump அமைப்பது தொடர்பாக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.